2G அலைக்கற்றை வழக்கில் karunanidhi மனைவி Dayalu ammaal உள்ளிட்டோரிடம் தனிநபர் விசாரணை ஆணையம் சாட்சியங்களை பதிவு செய்து முடித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ்.
2G அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்த விவகாரத்தில் ஊழல் நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்ததைத் தொடர்ந்து அதிலிருந்து ஊழல் செய்து பெறப்பட்ட பணத்தில் கலைஞர் தொலைக்காட்சியில் பெருமளவு முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா, மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி, திமுக தலைவர் karunanidhiயின் மனைவி Dayalu ammaal உள்ளிட்ட பலர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு திமுக தலைவர் karunanidhiயின் மனைவி Dayalu ammaal ஆஜராக வேண்டும் என்று கடந்த மே மாதம் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்த சூழ்நிலையில் அவர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க முடியாது என்று அவரது மகள் செல்வி உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை மனு தாக்கல் செய்தனர். இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் அவரது வீட்டிற்கே சென்று chennai எழும்பூர் பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி கோபாலன் விசாரணைத்து அதன் அடிப்படையில் விசாரணை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் இன்று காலை 10 மணி அளவில் தொடங்கி இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டது.
Cannot express my views because court is seized of the matter. If I express my views, it may hamper the trial. Please wait the verdict of the court. We are working hard with the case. We are doing day and night work on the case. On the case. I cannot. Please, please don't ask any questions about the.
Sir, who are the
Please don't ask the questions about the evidence of her. I cannot express my views as of now. She was cooperative. Myself, K.K. Goyal, senior PP of this case.
இந்த விசாரணையின் போது திமுக தலைவர் karunanidhiயின் Dayalu ammaal இந்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்ததாகவும் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்ததாகவும் சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் கே.கே. கோயல் தெரிவித்தார். அதே போன்று chennai எழும்பூர் பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி தனபாலன் இந்த விசாரணை அறிக்கை சிபிஐ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். இந்த விசாரணை அறிக்கை டெல்லியில் உள்ள சிபிஐ தரப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று சிபிஐ தரப்பும் தெரிவித்துள்ளது.